நடிகை கோபிகாவை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தென்னிந்திய சினிமாவில் ஒரு காலகட்டத்தில் முன்னணி நடிகையாக இருந்தவர் தான் நடிகை கோபிகா அவர்கள். இவர் தமிழில் ஆட்டோகிராஃப், தொட்டி ஜெயா, எம்டன் மகன், கானா கண்டேன் உள்ளிட்ட பல திரைப்படங்களிலே நடித்திருக்கிறார். இந்நிலையில் நடிகை கோபிகா கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அஜிலேஷ் சாக்கோ என்பவரை திருமணம் செஞ்சிருக்காங்க. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கிறாங்க. திருமணத்துக்கு பின்பு கோபிகா குடும்பத்துடன் நேரத்தை மட்டுமே செலவிட்டு வராராம். இந்த நிலையில் கோபிகா தனது குடும்பத்துடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் தற்போது சோசியல் மீடியாவிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அந்த புகைப்படத்தில் உடல் மெலிந்த நிலையில் நடிகை கோபிகா காணப்படுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் நடிகை கோபிகாவா இது, இப்படி இழைச்சி போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. அதாவது ஒரு காலத்திலே ஆட்டோகிராஃப் படத்திலே அவ்வளவு ஒரு அழகாக நார்மல் உடம்பாக இருந்த கோபிகா தற்போது ஆளே அடையாளம் தெரியாமல் ஒல்லியான தேகமுடன் இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்குனாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.